எல்லாருக்கும் வணக்கம். நான் dr karthikeyan. இரவு நேரத்தில் இரண்டு முறைக்கு மேலே பாத்ரூம் போகிறதுக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்களா? அப்போ அது நார்மல் கிடையாது. இது வந்து நாக்டூரியா இல்லைன்னா ஓவர் ஆக்டிவ் பிளாடர்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம தூக்கத்தை வந்து பாதிக்கும். சரியான தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவோம். இதுக்கான காரணம் என்னன்னு கண்டறிஞ்சு அந்த காரணத்தை நீக்கணும் அப்படின்னா வந்து நம்ம நிம்மதியாக தூங்கலாம். என்னென்னா கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான காம்ப்ளிகேட்டடான சில காரணங்கள் இங்கே இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கிளியராக நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது. இது புரிஞ்சுக்கிட்டா தான் வந்து நம்மளால் இதுக்குரிய கரெக்டான மருத்துவத்தை நம்ம செய்ய முடியும். ஸோ இப்போ வந்து இது வந்து கிட்னி ஒன்று, கிட்னி ரெண்டு. ஸோ இதிலேருந்து வரக்கூடிய ஒரு டியூபு, இதை வந்து யூரிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம மூத்திரப்பை, இதுதான் பிளாடர். ஸோ என்ன ஆகுதுன்னா கிட்னிக்குள்ளார ரத்த சப்ளை இருக்குது. ஸோ இந்த ரத்த சப்ளை மூலமாக வந்து கிட்னியில் ஃபில்ட்ரேஷன் நடக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி அதே மாதிரி இந்த சைடும் யூரின் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் அது ஃபில்டர் ஆகி இந்த பிள டியூப் வழியாக யூரிட்டர் டியூப் வழியாக வருது. இங்கே வந்து யூரினரி பிளாடரில் யூரின் கலெக்ட் ஆகுது. கலெக்ட் ஆனதுக்கப்புறம் இந்த அடுத்த டியூப் யூரித்தர் யூரித்ரா அப்படிங்கிற அடுத்த டியூப் வழியாக வருது. இப்போது இதில் வந்து பெண்களுக்கு இந்த டியூப் வந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும். நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அப்படிங்கிற அளவில் ரொம்ப சின்ன டியூபு. ஆண்களுக்கு இந்த டியூபுகள் வந்து நீளமாக இருக்கும். ப்ளஸ் ஆண்களுக்கு இந்த டியூப் வரத்துக்குள்ளார இன்னொரு உறுப்பு இருக்குது, இதை தாண்டி தான் வரணும். ஸோ ஆண்களுக்கு கீழே வந்து ப்ராஸ்டேட் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்குது. ஸோ அந்த ப்ராஸ்டேட்டு தாண்டி தான் இந்த யூரித்ரா வழியாக யூரின் சிறுநீர் வெளியே வந்தாகணும். ஸோ எதனால் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போக வேண்டிய தேவை ஏற்படுதுன்னா, முதல் விஷயம் வயசு. அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம உடம்புல ஏடிஹெச் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குங்க. இந்த ஹார்மோன் வந்து சுரந்தாதான் நம்ம உடம்புல இருந்து நீர்ச்சத்து உறிஞ்சப்படும். இந்த ஏடிஹெச் அளவுகள் வயதாக ஆக குறையும். ஏடிஹெச் குறைய குறைய urine formation அதிகமாகும். ஸோ இது வந்து கிட்னி லெவல் ப்ராப்ளம். இந்த முதல் ப்ராப்ளம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, இங்கே பிளாடர் லெவலில் ஒரு ப்ராப்ளம் ஏற்படலாம். இந்த ப்ராப்ளம் என்னென்னா இன்ஃபெக்ஷன், கிருமி தொற்று. ஏதாவது இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்றுங்கிறது இந்த பிளாடர் லெவல்லையோ அதுக்கு கீழே இந்த யூரினரி ட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூரித்ரா லெவல்லையோ இன்ஃபெக்ஷன் தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தொற்று கிருமிகளை நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இந்த பிரச்சனை குறையும். அடுத்து நம்ம தூங்க போகிற நேரத்தில் நாம் வந்து coffee குடிக்கிறோமா இல்லை நிறைய தண்ணீர் குடிக்கிறோமா அப்படிங்கிறத பாருங்கள். மூணாவது முக்கியமான விஷயம் இது. ஸோ அப்படி coffee குடிக்கிறீங்க, தண்ணீர் குடிக்கிறீங்க அப்படின்னா, நிறைய தண்ணீர் குடிக்கிறீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள், குறைச்சிக்கோங்க. மெயினாக coffee யில் இருக்கக்கூடிய கஃபீன் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிகமாக urine formation ஆக்கும். நைட்டில் அடிக்கடி எந்திரிக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால நாம் வந்து ஒரு நைட்டு டின்னருக்கு அப்புறம் கொஞ்சமாக தான் தண்ணி குடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம டே டைமில் பகல் நேரத்தில் தண்ணீர் குடிச்சிட்டு யூரின் போயிட்டு நார்மலாக இருந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை குறையும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆஃப்டர்நூன் நாப்பிங் சொல்லிட்டு மதியான நேரத்தில் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சிட்டா நல்லது. இந்த கால் வீக்கம் இருக்கவங்க, எடிமான கால் வீக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அடிக்கடி நைட்டில் யூரின் போக வேண்டிய ஒரு பிரச்சனை ஏற்படலாம். ஸோ இந்த கால் வீக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களாம் வந்து மதியான நேரத்தில் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டாங்கன்னா, அந்த குட்டி தூக்கம் மதியான நேரத்தில் செய்யும்போது அவங்க கால்களை வந்து நம்ம தலைக்கு மேலே, அதாவது ஒரு தலகாணி வச்சு கால்களை தூக்கி வச்சாப்புல தூங்கினாங்கன்னா அந்த நேரத்தில் அப்போ வந்து ஃப்ளூயிடில் ட்ரெயின் ஆகும். அப்போ வந்து யூரின் போகணுன்னா அது பகல் நேரத்துலேயே, அது சாயந்தர நேரத்திலே போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நைட் நேரத்தில் தூங்கும்போது நைட்டில் அடிக்கடி யூரின் போகிற தொந்தரவு குறையும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை வரும். எதனால் வரும்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த யூரித்ரான்னு சொன்னேன் இல்லையா, இந்த டியூபை சுற்றி தசைகள் இருக்குங்க. இந்த தசைகள்லாம் வந்து வீக் ஆயிரும். முக்கியமாக கர்ப்பகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தை பிறந்தவுடன் இந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள்லாம் வந்து விரிவடைஞ்சதுனால, குழந்தை அந்த பக்கமாக இருந்து வெளியே வந்ததுனால விரிவடைஞ்சதுனால தசைகள்லாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ இந்த தசைகளை வலுப்படுத்துறதுக்கு கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் செஞ்சே காமிச்சிருக்கிறேன். இந்த கீகல் எக்ஸசைஸ் வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸ் செய்யுங்க. ஏன்னா யங் ஏஜில் வயதாகும்போது வர்றது ஒரு விஷயம்னா, யங் ஏஜ்லேயே, அதாவது முப்பது வயசுக்கு மேலேயே பெண்களுக்கு வர இந்த மாதிரி யூரின் ப்ராப்ளம் வருது, அடிக்கடி யூரின் போக வேண்டிய ட்ரபுள் வருதுன்னா அதுக்கு மெயின் காரணம் வீக்னஸ் ஆஃப் தசைகள் தான், பெல்விக் ஃப்ளோர் மசில். அப்போ அதுக்கு கீகல் எக்ஸசைஸுங்கிற இந்த எக்ஸசைஸ் ரெகுலராக ரொம்ப ஈஸியான விஷயம் தான். ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை குறையும். அடுத்த விஷயம், வேறு ஏதாவது மாத்திரைகள் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன். அதாவது டயூரிட்டிக் மாத்திரைகள் இருக்குது. நம்ம பிபி அளவுகளை குறைக்கிறதுக்கு டயூரிட்டிக் மாத்திரைகள் இருக்குது. இந்த டயூரிட்டிக் மாத்திரைகள் சாப்பிட்றீங்களா? இந்த மாத்திரைகள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு நைட் நேரத்தில் அதிகமான யூரின் ஃபார்மேஷனை ஏற்படுத்தும். ஸோ அதனால் இப்போ ரெக்கமெண்டேஷன் வந்து இந்த ட டயூரிட்டிக் மாத்திரைகள்லாம் நம்ம பிபிக்கு சாப்பிட்றோன்னா அது காலை நேரத்தில் சாப்பிட்டுக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டேஷன். அது அதை நீங்கள் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்கார் சர்க்கரை வியாதி. இவங்க இதில் வந்து சர்க்கரை வியாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருக்கும்போது, சர்க்கரை அளவு கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி யூரின் அடிக்கடி போகிறதும் நடக்கலாம். ஸோ அப்போ சர்க்கரை அளவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்த விஷயம், கிட்னியில் வரக்கூடிய ப்ராப்ளம். இந்த கிட்னிக்கல்ல ஏதாவது கற்கள் ஏற்படுது, கல் ஃபார்மேஷன் நடக்குது அப்படின்னாலோ, இல்லை கிட்னியில் தொற்று கிருமிகள் இருக்குது அப்படின்னாலோ, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, கிட்னி ஃபா ஃபங்க்ஷன் ஆகலை, சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னாலோ, அப்போது அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி யூரின் ஃபார்மேஷன் அதிகமாகும். அப்போது அதுக்கு வந்து நம்ம கிட்னி ஃபங்க்ஷனுக்குரிய டெஸ்ட்டு என்னன்னு பண்ணி பார்க்கணும். கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு நார்மலாக இருக்காங்கிறத டெஸ்ட்டுகள் மூலமாக மருத்துவரோட உதவி மூலமாக கண்டறிஞ்சதுக்கப்புறம் நாம் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா இந்த பிரச்சனை குறையும். அடுத்து குரட்டை அதிகமாக விடுறாங்க, ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க தான் குரட்டை விடுவாங்க, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஏப்னியா. ஸோ இந்த மாதிரி குரட்டை தொந்தரவு இருக்கிறதுனால தூங்குறதுக்கும் கஷ்டம், அடிக்கடி எந்திரிக்க வேண்டிய தேவை ஏற்படும். அப்படியே குரட்டை விட்டுட்டே இருப்பாங்க, அப்படியே ஒரு கேப் விடுவாங்க, மூச்சே விட மாட்டாங்க, புஃப்னு திருப்பி குரட்டை விடுவாங்க, டக்கு டக்குன்னு ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ தூக்கம் தடைப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு யூரின் போக வேண்டிய தேவை ஏற்படுற மாதிரி ஆகிடும். அப்போ இதை குறைக்கிறதுக்கு இதுக்குமே தனி வீடியோ போட்டிருக்கேன். மெயினாக உடல் எடை குறைப்பு, எக்ஸசைஸ் இந்த இடத்துலலாம் ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து குரட்டை விடுறோம் அப்படின்னாவே அதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் அண்ட் டிப்ஸ் நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். லிங்கை அந்த வீடியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பட் நீங்கள் அந்த பிரச்சனையை குறைக்க பாருங்கள். குரட்டை விடுற பிரச்சனையை குறைச்சிங்கன்னா இந்த பிரச்சனையும் குறைஞ்சிரும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இன்சோம்னியா, அதாவது தூக்கம் வராமல் தவிக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, இதுக்குமே நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். மூணாவது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த காரணத்தை சொல்லும்போது இதை எது எதுக்காக காரணமாக சொல்கிறேனோ அதை இதுக்கு நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேங்கிறது எனக்கே இப்போ பேசும்போது தான் ஞாபகம் வருது. எனிவே இது நான் இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்சோம்னியா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு வியாதி இருந்துச்சுன்னா அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த யூரின் ட்ரபுளும் சேர்ந்து குறையும். ஏதாவது மாத்திரைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆன்டி கொலினர்ஜிக் வகையை சேர்ந்த மாத்திரைகள் இருக்குங்க. இந்த மாத்திரைகள், இந்த ஆன்டி கொலினர்ஜிக் மாத்திரைகள் என்ன பண்ணுன்னா இந்த பிளாடர் கீழே இருக்கிற அந்த யூரித்ரா, அதை சுற்றி இருக்கிற அந்த தசைகள், அந்த அந்த பிளாடர் தசை, அந்த தசையெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இந்த ரிலாக்ஸ் பண்ணும்போது அடிக்கடி யூரின் போக வேண்டிய தொந்தரவு குறையும். இது வந்து டாக்டரோட ரெக்கமெண்டேஷனோட தேவைன்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
ப்ளஸ் மெடிக்கலில் வந்து ஆக்சிபியூட்டினின் அப்படின்னு ஒரு பிளாஸ்திரி எப்போ எப்படி புண்ணுக்கு போடுறோமோ அதே மாதிரி ஒரு பேட்ச் இருக்கு. இது வந்து உங்க டாக்டரோட ஆலோசனைப்படி நீங்க வாங்கி அதை உபயோகப்படுத்தலாம். அந்த பிளாஸ்திரியில ஆக்சிபியூட்டினின் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கு. கண்டிப்பா உங்க டாக்டரோட ஆலோசனை இல்லாம நீங்க தனியா அதை சாப்பிட யூஸ் பண்ண முடியாது. பிளாஸ்டர் தான். ஸோ உடம்புக்கு வெளியே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நாலு நாள் வரைக்கும் இதோட எஃபெக்ட் இருக்கும். இது என்ன பண்ணுதுன்னா ரிலாக்ஸ் பண்ணுது, அந்த தசைகளை ரிலாக்ஸ் பண்ணுது, இந்த பிரச்சனைகளை குறைக்குது. குறிப்பா இது பெண்களுக்கு தான் அதிகமா இதை கொடுக்கப்படுறாங்க கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு இது வந்து டாக்டரோட ரெக்கமெண்டேஷன் தேவை. ரெண்டு பேருக்குமே டாக்டரோட ரெக்கமெண்டேஷன் தேவை. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எதையும் டைரக்டா நீங்க வாங்கி யூஸ் பண்ண முடியாது. அவங்க ரெக்கமெண்டேஷனோட தேவைன்னா இதை பேட்ச் யூஸ் பண்ணி பார்க்கலாம், நல்ல எஃபெக்ட் இருக்கும்.
இன்னொரு மாத்திரை வந்து ஆன்டி டயூரெட்டிக் ஹார்மோன். இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த ஹார்மோன் வந்து குறையுது. இந்த ஹார்மோன் குறையிறதுனால வந்து நம்மளுக்கு வயதாகும் போது குறையிறதுனால நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு. அப்போது வேறு எந்த தொந்தரவும் இல்லை, ப்ராப்ளம் இதுதான் அப்படின்னு கரெக்டாக சரியாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்போ ஏடிஹெச் ம ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கும்போது சிந்தட்டிக்காக செயற்கையான முறைகள் தயாரித்த இந்த மருந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு இந்த பிரச்சனை குறையும். ஆண்களுக்கு குறிப்பாக யூரினரி ப்ராப்ளம் இந்த மாதிரி அடக்க முடியாமல் வரதுக்கான காரணம் ப்ராஸ்டேட்டு. இந்த இடத்துல ஒரு ப்ராஸ்டேட்டுன்னு ஒரு சுரப்பி, இதை தாண்டி தான் யூரின் வந்தாகணும்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா. இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி வயதாகும்போது அது பெருசாகுது. அதுக்கும் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். சாரி, நான் இதை பற்றி திருப்பி திருப்பி சொல்கிறதேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட ப்ராப்ளம், ஸோ அந்த குறிப்பிட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்கள், அவ்வளோதான், எல்லாரும் பார்க்க தேவையில்ல. ஸோ இந்த ப்ராஸ்டேட்டை பெருசாக்கும் போது அதுவுமே இந்த இடத்த அடைச்சி, urine வெளியே வர இடத்த அடைச்சி, இதனால் அடிக்கடி urine போக வேண்டிய ஒரு உணர்வு ஏற்படலாம். யூரினை அடக்க முடியாமல் போவாங்க ப்ராஸ்டேட் வீங்கியிருக்கிறவங்க. urine பாத்ரூம்குள்ளே போகிறதுக்குள்ளாரியே தரையில் urine சொட்டி சொட்டுன்னு சொட்டிடும். இது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராப்ளம். நான் அரிதான காரணங்கள் இங்கே டிஸ்கஸ் பண்ணல, ஏன்னா அது ரொம்ப அரிதானது. டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. சாதாரண டயபெட்டிஸ் இல்லை, அதிக urine ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் கண்டிஷன். அதில் தான் இந்த ஏடிஹெச் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் நம்ம. ஸோ அந்த டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும், செக் பண்ணிக்கணும். அப்புறம் ப்ராஸ்டேட்குரிய ட்ரீட்மெண்ட், ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வினஸ் ஃபினஸ்டெரைட் மாத்திரைகள் இருக்குது, இந்த மருந்துகள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அக்குபஞ்சர், ஹோமியோபதி ரெமெடிஸ் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாக்டாக எனக்கு அதை பற்றி தெரியல, பட் லிட்டில் கொஞ்சம் எவிடன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். இதை பற்றி நான் பேச முடியாது இல்லையா. பொதுவாக இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடாக எந்த மெடிக்கல் ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா coffee அவாய்ட் ப குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். நைட்டில் ஆல்கஹால், மது சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை, ஆரஞ்சு இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். தக்காளியில் செய்யப்பட்ட, தக்காளி அதிகமாக சேர்த்துற உணவு வகைகளை நைட்டில் அவாய்ட் பண்ணுங்கள். ஜூஸு, சர்க்கரை சேர்க்கப்பட்ட ஜூஸு, சோடா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ட்ரிங்க்ஸுமே வந்து சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்கள் எதையுமே நைட்டில் குடிக்காதீங்க. உடல் எடையை நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிடுங்க. என் சேனலில் நிறைய உணவு முறைகள் கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவு வகைகளை சமைச்சு சாப்பிடுங்க. கீகல் எக்ஸசைஸ்ன்னு சொல்ல நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் செய்யலாம். இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகளை பலப்படுத்தக்கூடிய கீகல் எக்ஸசைஸ் உடற்பயிற்சிகள் ரெகுலராக செய்யுங்க. ரெகுலர் வாக்கிங் போங்க. உடல் எடையை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பத்திலிருந்தே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அப்போ பின்னாடி பிற்காலத்தில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மளால் தவிர்க்க முடியும். இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்க முடியும். ஸோ இந்த பிரச்சனையும் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் dr karthikeyan மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்க நன்றி, வணக்கம்.